அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த நாட்டை எப்படி வலிமையாக இரும்பு கரம் போட்டு வழிநடத்தி சென்றாரோ அது மேலே ஒரு சிறு சிறப்பான ஒரு திட்டத்தை மக்களவையில் கொண்டு வந்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா, ஊழல் புரியக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த பதவியில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு மசோதா, சிறப்பான ஒரு மசோதா. இந்த மசோதா பார்த்தீங்கன்னாக்கா கொண்டு வராருன்னு சொன்ன உடனே மக்களவையில் ஒரே அமளி, எதிர்கட்சிகள்லாம் ஒரே தாட் போட்டுன்னு ஒரே தகராறு, கத்திக்கிட்டு பேப்பரை கிழிச்சி அமித்ஷா மேலே போடுறது, இந்த மாதிரி பல எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த மசோதா பார்த்தீங்கன்னா, ஊழல் குற்றவாளி நாட்டில் இருக்கக்கூடாது, அவங்க மக்கள் பணி செய்யக்கூடாது, அதுதான் மெயின் திட்டமே இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஊழல் பண்ணி நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், அப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு பதவியிலே இருந்துட்டு வராங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் ஒரு ஊழல் குற்றவாளிக்கு ஆளாகப்படக்கூடிய பிரதமரோ முதல்வரோ அமைச்சரோ யாராக இருந்தாலும் முப்பது நாள் சிறையில் இருந்தால் அவங்க பதவி ஆட்டோமேட்டிக்காக காலியாகும். இந்த மாதிரி திட்டத்தை கொண்டு வரும்போது வரக்கூடிய சங்கதிகள், அரசியல்வாதிகள் நிச்சயமாக மக்கள் சேவை செய்யறதா தான் வருவாங்க, தவறு செய்ய மாட்டாங்க. இந்த தேசம் நல்லபடியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் இந்த அறுபது ஆண்டு காலத்தில் இல்லாத ஒரு மை மைல்கல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மசோதா தாக்கல் செய்யும் போது எதிர்ப்பு தெரிவிச்சு அனைவருக்கும் ஏன் அந்த பயம் தெரியல. இன்னைக்கு நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம், நம்ம பிரதமர் தான் இருக்காரு, அமித்ஷா உள்துறை அமைச்சர் இருக்காங்க, நம்ம சார்ந்த மந்திரிகளாக இருக்காங்க, யாருமே எதிர்ப்பு தெரியல. ஏன்னா நமக்கு பயம் இல்லை, நம்ம மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம். ஊழல் செய்யாத பிரதமர், ஊழல் செய்யாத அமைச்சர்கள் பதினைஞ்சு ஆண்டு காலம் நம்ம ஆட்சியை தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம், மக்களுக்கு மட்டுமே சேவை செஞ்சிருக்கோம். எதிர்கட்சி மட்டும் தான் பயப்படுறாங்க இந்த மசோதா பார்த்து. இந்த மசோதா அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தாக்கா, ஒரு நபர் அவர் முதல்வரோ பிரதமரோ அமைச்சரோ இருந்தா அவங்க தார்மீகமா அந்த வழக்கு வந்ததுன்னா பதவி ராஜினாமா செய்யணும். அது இப்ப இல்லை. அவங்க ஜெயிலில் இருந்தா கூட கோர்ட்ல பெயில் வாங்குற வரைக்கும் அமைச்சராகவே செய்யறாங்க. அப்ப ஜெயிலில் இருந்துகிட்டு ஒரு அமைச்சராகவும் பயன்படக்கூடாது, முதல்வராகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடாதுன்னு தான் அமித்ஷா அவர்கள் இந்த மசோதாவை கொண்டு வந்தாங்க. இந்த மசோதா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐந்து ஆண்டுக்கு மேல குற்றம்லாம் நிரூபிக்கிறது, குற்றம் சார்த்தப்பட்டு ஒரு நபர் கைது செய்யப்படுறாங்கன்னா அவர் முதல்வரோ அமைச்சரோ பிரதமரோ இருந்தால் அவர்கள் முப்பத்தி ஒரு நாளுக்குள்ள அவங்க அங்கிருந்து பெயில் வாங்கிக்கணும், நிரபராதின்னு தெரிவிச்சுக்கணும்.
அப்போதான் அந்த பதவி வந்து திருப்பி அவங்க கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா தானாகவே அந்த பதவி முப்பத்தி ரெண்டாவது நாள் காலியாகிடும். ஒருத்தர் முப்பது நாள் ஜெயிலில் இருக்காருன்னா அவருக்கு முதல்வராக இருந்தால் அங்கே இருக்க ஆளுநர், அந்த ஆளுநர் அவர் பதவியை உடனடியாக எடுத்துருவாங்க. அவர் சாதாரண மனிதராக மாறிடுவாங்க. இல்லை அப்படின்னா முப்பத்தி ரெண்டாவது நாள் தானாகவே அந்த பதவி காலியாகிடும். அந்த மாதிரி ஒரு அம்சமான நல்ல திட்டத்தை வந்து மக்களவையில் கொண்டு வந்தாங்க. இதற்கு நிறைய எதிர்ப்பு தெரிவித்தாலும் நம்மளுடைய எம்பிகள்லாம் குரல் வாக்கெடுத்த நல்ல இந்த திட்டம் சொல்லி மசோதாவை நிறைவேற்றினாங்க. இது கூட்டுக்குழுவுக்கு நம்மளுடைய சபாநாயகருக்கு அமைச்சிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தோரு பேர் கொண்ட குழு. இந்த குழு வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த மசோதாவை வரக்கூடிய கூட்டத்தொடரில் நிறைவேற்றணும். அப்போ இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கும்போது தான் பாரதத்தில் சேவை செய்ய மனப்பான்மையில வருவாங்க. அப்போ கூட குறுக்கிட்டு ஒரு காங்கிரஸ் எம்பி வந்து அமித்ஷாவை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் வந்து மூணு மாதம் ஜெயிலில் இருந்தீங்கள, நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரீங்களா அப்படின்னு. அமித்ஷா அவர்கள் மிக கோபத்தில் சொன்னாங்க, என் மேல பொய் கேஸ் போட்டு சிபிஐ கைது செய்து வராங்கன்னா நான் ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தேன், என் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் நான் கைதுக்குள்ளாக போனேன். அதேமாரி அந்த பதவியை நான் திருப்பவும் வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு தான் பதவியை திருப்பி ஏற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி தேசத்துல குற்றம் செய்யறவங்க யாரா இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாடி அவர்கள் கைது செய்யப்பட்டால் உடனடியாக அவர்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சாதாரண மனிதராக அந்த வழக்கை கையாள வேண்டும் என்றுதான் இந்த திட்டம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி இந்த மாதிரி யூனியன் பிரதேசம் இருக்கக்கூடிய மாநிலங்களும் இதுக்கு உட்பட்டு அந்த வரைபடத்தில் வரும். அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் திருத்தப்பட்ட நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பதாவது மசோதா. ஆகையால் வரக்கூடிய மக்கள் சேவை செய்கிறவங்க நிச்சயமாக நேர்மையானவர்கள், மக்களுக்கு தொண்டு செய்வர்கள், நல்ல வழியிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மசோதா மூலியமாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.